இப்போ சமீபத்தில் நிறைய பிரச்சனை வரக்கூடிய கிளைண்ட்டு குழந்தை பிறப்பு, குறிப்பாக பெண்களுக்கு குழந்தை பிறப்பு சார் அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க. இது என்ன செய்யுது அப்படின்னா லீடு டு குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை கொடுக்கும். உங்களுக்கு குழந்தை இருக்கா அப்படின்னுட்டா குழந்தை இல்லை சார், அதுக்காக தான் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கோம். அப்போ இந்த பிரச்சனை சுகர் கம்மி சுகர் கம்ப்ளைண்ட்னால வரதான். அதுக்கு நீங்கள் இப்போ இருந்த ப்ரிகாஷன். செவ்வாய் இருக்கக்கூடிய ராசிக்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாவது ராசியில் குரு இருக்குன்னு வைங்களேன். இவங்க அடிக்கடி மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு கூட சிலருக்கு இந்த மாதிரி விஷயங்களில் ஒர்க்கிங் பிரச்சனை வரும். அப்போ உங்களுக்கு இருக்கிறது மன பிரச்சனையா அல்லது உடல் பிரச்சனையான்றதை பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டரை நெருங்கி டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அந்த அட்வைஸை ப்ராப்பராக எடுத்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இப்போ சமீபத்தில் நிறைய பிரச்சனை வரக்கூடிய கிளைண்ட்டு குழந்தை பிறப்பு, குறிப்பாக பெண்களுக்கு குழந்தை பிறப்பு சார் அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்கிறாங்க. டாக்டர்கிட்ட செக் பண்ணுறோங்கிறாங்க. இப்போ எனக்கு போன வாரம் ஒரு கிளைண்ட்டு, அவருக்கு நான் என்ன கேட்குறேன்னா, சார் உங்களுக்கு சுகர் எதுவும் இருக்கான்னு கேட்குறேன். சுகர் செக் பண்ணேன் சார், இல்லை சார். ஓகே வாய்ப்பு இருக்குது சார்னு சொல்கிறேன். இல்லை சார் செக் பண்ணியாச்சு சார், நான் சொல்கிறது புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு சுகர் வருவதற்கான ஜாதக அமைப்பு. அப்போ சுகர் என்னைக்கு வரும் அப்படின்னா வந்ததுக்கு அப்புறமா தானே தெரியும், வரதுக்கு முன்னால் தெரியாது. ஆனால் வரதுக்கு முன்னால் கூடிய சிம்டம்ஸும் உங்களுக்கு இப்போயே தெரியும். அப்போ அப்போ அந்த பிறப்புறுப்பை சுற்றிய நமைச்சல், அரிப்பு, காலில் ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு இருக்கக்கூடிய ஃபீலு, காலில் ஒரு மாதிரி ஒரு மாதிரி எரிச்சல், இதெல்லாம் இருக்குதா? ஆமாம் சார் இருக்குது, ரெண்டு வருஷமாக இருக்குது. அப்போ சுகர் வர்றதுக்கான சிம்டம்ஸ் தான். ஆனால் டாக்டர் சொல்லையே சார். சார் டாக்டர் வந்து இருந்தால் தான் சார் சொல்லுவாங்க சுகர்னு, அவங்களும் ஒரு சிம்டம்ஸ்ன்னு சொல்லலாம். அப்போ இது என்ன செய்யுது அப்படின்னா லீடு டு குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை கொடுக்கும். உங்களுக்கு குழந்தை இருக்கா அப்படின்னுட்டா குழந்தை இல்லை சார், அதுக்காக தான் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கோம். அப்போ இந்த பிரச்சனை சுகர் கம்மி சுகர் கம்ப்ளைண்ட்னால வரதான். அதுக்கு நீங்கள் இப்போ இருந்த ப்ரிகாஷன் எடுங்க. நிறைய பேருக்கு சுகர் இருந்தால் அந்த இணை சேருவதில் தடை இருக்கும் சார். அப்படின்னா அந்த சுகர் வர்றதுக்கு ஏதாச்சும் என்ன சார் நீங்கள் சொல்கிறத பார்த்தா புதுசாக இருக்குது, ஏதாச்சும் அதுக்கு ஏதாச்சும் சிம்டம்ஸ் இருக்கான்னா வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஜாதகத்தை தரங்க. நாலு மூளை உபயராசிகள்னு சொல்லுவாங்க, மீனம், மிதுனம், கன்னி, தனுசு. இந்த நாலு மூலையில் செவ்வாய் இருந்துட்டால் அவங்களுக்கு ஏதாச்சும் ப்ரெஷர், சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி பிரச்சனை வரும். பெண்களுக்கு பிசிஓடி, ஃபைப்ராய்டு வரும். பெண்களுக்கு வந்து அனிமிக் ஆகிறதெல்லாம் இந்த செவ்வாய்னால தான். இந்த நான்கு மூலையில் கூடிய செவ்வாய் பரிவர்த்தனையாகவோ அல்லது வக்கரமாகவோ விளிம்புலேயோ உட்காந்துருந்துச்சுன்னா இன்னும் பெரிய டேஞ்சரஸை கொடுக்கும். அப்போ ஒரு எந்த ஒரு ஆண் ஜாதகத்தை எடுத்துட்டாலே சரிங்க, ஆண் ஜாதகத்தை எடுத்தோடனே செவ்வாய் காரணம் இருக்குன்னா சார் உடம்பு பிரச்சனைக்கு அடிக்கடி மருந்து சாப்பிட்டே இருக்கீங்களா அப்படின்னா, இன்னைக்கு காலையில் கூட ஒரு கிளைண்ட்டு நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், ஏதோ ஒரு உடம்பு மாத்திரை மருந்துகள் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அவருக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு பதினெட்டு வருஷமாக நரம்பு பிரச்சனை இருக்குது சாருங்கிறாரு. அப்போ பெண்களுக்கும் இதே மாதிரி வரும்பொழுது அவங்களுக்கு குழந்தை பிறப்பதில் தடையாது. குழந்தை பிறக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனை வருது சார் அப்படின்னா, அந்த குரு செவ்வாய் வந்து இந்த நாலு காரணங்கள் இருக்குது. அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய ராசிக்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாவது ராசியில் குரு இருக்குன்னு வைங்களேன். இவங்க அடிக்கடி மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு.
அப்படி ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் ஒன்றாக இருந்தாலோ அல்லது சந்திரனுக்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதுல சுக்கிரன் இருந்தாலோ அவங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த தொற்றுகள் வருகிறது. நிறைய பேருக்கு வயசுக்கு வரவே மாட்டாங்க, ருதுவாகவே மாட்டாங்க. ருதுவாகாத பிரச்சனை நிறைய இருக்குது. புதன் வக்ரமானவங்க, சூரிய சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தவங்க, குரு செவ்வாய் இணைவாக இருக்கவங்க, நாலு முள்ள செவ்வாய் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பட்டுன்னு சொல்லிடலாம். அதுலேயும் ஒரு ஜாதகத்தில் சூரியன் புதன் இருந்துச்சுன்னா இவங்க ருதுவாகாமல் நிறைய பேர் கல்யாணமே பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி பிரச்சனை வரும். அப்போ சாதாரணமாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தால் கர்ப்பப்பை தொற்றுகள் இருக்கிறது. எப்படி தொற்று இருக்குது? பிசிஓடி இருக்கலாம், ஃபைப்ராய்டு இருக்கலாம், அப்புறமா ரப்சர் ஆகாமல் இருக்கலாம், முட்டைகள் ரப்சர் ஆகாம முட்டை உருவாகாமல் இருக்கலாம். நிறைய பேருக்கு ஏதாச்சும் ஹார்மோன் டேப்லெட் போட்டு முட்டையை உருவாக்கி ரப்சர் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா இணை சேர சொல்கிறாங்க டாக்டர். அது ஃபாலிகுலர் ஸ்டடி எடுப்பாங்க. அப்போ இது எல்லாத்தையும் மருத்துவ ரீதியாக தான் பார்க்கணும். அப்போ மருத்துவ ரீதியாக எப்போ சார் நான் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பார்க்கணும்? கல்யாணத்துக்கு முன்னாலேயே பெண்களுக்கு ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் இணைந்திருந்தால், அல்லது நாலு முள்ள செவ்வாய் இருந்தால், அல்லது சூரிய சந்திரன் இணைவுகள் இருந்தால், அல்லது சூரியன் புதன் இணைவு இருந்தால், இதெல்லாமே வந்து கர்ப்பப்பை சார்ந்த சந்ததி விருத்தி சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ இருந்தே அந்த மாதவிடாய் சுழற்சிகள் சரியாக இருக்கா, அந்த வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறதுல எதுவும் பிரச்சனை இருக்குதா, இதெல்லாத்தையும் பக்காவாக செக் பண்ணி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது, ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறது. இந்த நாலு முள்ள செவ்வாய் இருக்கிறவங்க பெரும்பாலும் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரதில்லை. நிறைய பேர் வந்து ஜிம் மாஸ்டர், ஸ்கூலில் பிடி மாஸ்டர், கராத்தே மாஸ்டரெல்லாம் இருக்கிறாங்க. இந்த நாலு முள்ள யாரெல்லாம் மாஸ்டரோ, நீங்கள் எதை நீங்கள் வந்து யோகா மாஸ்டர் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க, யாரெல்லாம் மாஸ்டரோ, இல்லைன்னா உங்கள் வீட்டில் அவங்க அப்பா யாராச்சும் மாஸ்டராக இருந்தாங்கன்னா பாருங்கள், உங்கள் ஜாதகத்தை திறந்து பார்த்தீங்கன்னா நாலு முள்ள செவ்வாய் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து உடற்பயிற்சிக்காகவே பிறந்தவங்க. அப்போ உடற்பயிற்சி செய்கிறத நிறுத்தினா நோய் வந்துடும். அப்போ நாடு முழுவதும் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடுகள் வச்சிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அப்படி பண்ணாத சூழலில் முதல்ல கை வைக்கிறது குழந்தை பிறப்பு தான். அந்த குழந்தை பிறப்புக்கு போராடி அதுக்கு பிசிஓடி போட்டு உங்களை அதுக்கு சாரி அதுக்கப்புறமா ஐவிஎஃப் போட்டு உடம்பை கெடுத்து உடம்பை ரணமாக்கி குழந்தையை பெற்று ரொம்ப டயர்டாயிருவீங்க. எனவே சின்ன வயசுலேயே செவ்வாய் பவராக இருக்குது, சூரியன் சந்திரன் சுக்கிரன் இணைவு இருக்குது, சூரியன் புதன் இணைவு இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக அவசர அவசரமாக மாதவிடாயில் பிரச்சனை இருக்குதா, கர்ப்பப்பையில் வலி இருக்குதா, இதெல்லாம் பார்த்துட்டு சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் உடனுடனே டாக்டரை பார்த்து உடம்பை பக்காவாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா குழந்தை பிறப்போ இல்லைன்னா வயசுக்கு வரதோ இல்லைன்னா அது சம்மந்தமான பிரச்சனையும் இருக்காது. நிறைய லேடிஸு இது சார் நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு சுக்கிரனும் சந்திரனும் ஒன்றா இருக்குது, குரு செவ்வாய் இருக்கானா நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கள பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ப்பப்பையை வேகமாக எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுரும். ஆக மொத்தத்தில் ஒன்று ஆரம்பத்தில் பஞ்சு வைக்கணும், ஆனால் கடைசியில் பஞ்சு வைக்கணுன்ற மாதிரி இந்த கர்ப்பப்பையை அவ்வளோ சிறப்பாக இருக்க விடாது. எனவே சூரியன் சூரியன் புதன் சுக்கிரன் சந்த சூரியன் புதன் இணைவு, சுக்கிரன் சந்திரன் இணைவு, குரு செவ்வாய் இணைவு, நான்கு முழிலும் செவ்வாய், இந்த மாதிரி காம்பினேஷன் ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கிறது கர்ப்பப்பை சார்ந்த தொற்றுகள் பெண்ணுக்கு இருக்குது.
ஆணுக்கு விந்தணு நீந்தி செல்லக்கூடிய தன்மை, அல்லது வால் இல்லாமல் விந்தணு இருக்கும், நீந்தவே நீந்தாது, அது பாட்டுக்கு தலைப்பரட்ட மாதிரி கிடக்கும். அது அதுக்கப்புறம் கவுண்டிங் குறையிறது, அப்புறமா வந்து இன்ஃபோடென்ட்னு சொல்லக்கூடிய அந்த எரெக்ஷன் ப்ராப்ளம், இது எல்லாத்துக்கும் காரணமும் நான் இதை சொன்னது. அப்போ பெண்ணுக்கு இருந்தால் கர்ப்பப்பை தொ தொற்றுகளோ கர்ப்பப்பை சரியாக செயல்படாதோ ஆயிடுது. இதே ஆணுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஆணுக்கு சந்ததி விருத்திக்கான எந்த உறுப்புகள் குறைபாடுகள் வந்துடுது. அப்போ இந்த ஆணுக்கு இப்படியும் பெண்ணுக்கு இப்படி இருக்குன்னா இமிடியட்டாக என்ன செய்யணும், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டோ அதுக்கான உடற்பயிற்சியோ அதுக்கான முன்னேற்றங்களோ செய்யலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறமா மென்டலி டிஸ்டர்பாக இருக்கும்போது அவங்க இன்ஃபோர்டண்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நேற்று கூட ஒரு ரெண்டு ஜாதகம் பார்த்தேன். சார் எனக்கு வந்து அந்த இணை சேர்க்கைக்கான பிரச்சனைகள் நிறைய இருக்குது, எங்களுக்குள்ள உடல் ரீதியாக நிறைய சிக்கலை அனுபவிக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பார்க்குறப்ப அவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, ராகு கேது சந்தியில் இருக்குது, இல்லைன்னா சந்திரன் மேலே குரு மேலே ராகு கேது போகுது. இது வந்து மன அழுத்தத்தினால் வரக்கூடிய குறைவை கொடுக்கும். அப்போ மன அழுத்தத்தால் கூட சிலருக்கு இந்த மாதிரி விஷயங்களில் ஒர்க்கிங் பிரச்சனை வரும். அப்போ உங்களுக்கு இருக்கிறது மன பிரச்சனையா அல்லது உடல் பிரச்சனையான்றதை பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டரை நெருங்கி டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அந்த அட்வைஸை ப்ராப்பராக எடுத்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். எனவே ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சந்திரன் குரு செவ்வாய் சூரியன் புதன் இணைவு, நான்கு மூலையிலும் செவ்வாய், இந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக ரத்தம் ரத்தம் சம்பந்தமான ப்ரெஷர், சுகர், கொலஸ்ட்ரால், ரத்தத்தில் வந்து சத்து கூடி குறையிறது வழியாக வரக்கூடிய ஒரு இரத்த பிரச்சனைகளும் அதை தொடர்ந்து வரக்கூடிய சந்ததி விருத்திகளுக்கான பிரச்சனைகளும் தொடர்ந்து வருகிறது. எனவே அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இன்னும் நிறைய தகவல்களை பேசுவோம். நன்றி, வணக்கம்.